நண்பர்களே, குவைத்தில் ஃபிங்கர் வச்சுட்டு போனால் நாம் திரும்ப எத்தனை வருஷம் கழித்து வரலாம் அப்படின்ட்டு ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காங்க. அது சம்மந்தமான முக்கியமான அப்டேட்டை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் இன்னும் ஒரு மாதம் மட்டும்தான் இந்த பொது மன்னிப்பு அப்படிங்கிறது அமலில் இருக்க போகுது. அதற்கு பிறகு என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். ஃபஸ்ட்டு செய்தி, குவைத்தினுடைய ஃபர்வானியா ஏரியாவில் நேற்று பப்ளிக் கிளீனிங் டிபார்ட்மெண்ட் வந்து, அதாவது முனிசிபாலிட்டியிலேருந்து ரைடு நடத்தியிருந்தாங்க. இதில் 70 இடங்களில் வந்து முனிசிபாலிட்டியினுடைய ரூல்ஸை மீறியதற்காக சில இடங்களுக்கு வந்து ஃபைன் போடப்பட்டிருக்கு. அதே போல் 76 வாகனங்கள் அங்கங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. 30 கார்களும் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. ஸோ குவைத்தை பொறுத்த வரைக்கும் கார்களை பார்க்கிங் பண்ணுறது வந்து பார்க்கிங் ஏரியாவில் அல்லது உங்களுடைய கம்பெனி இடங்களில் மட்டும் பார்க்கிங் பண்ணுங்கள். தேவையற்ற இடங்களில் பார்க்கிங் பண்ணிங்கன்னா முனிசிபாலிட்டி தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா திரும்ப அந்த காரை நீங்கள் எடுக்க முடியாது. அடுத்த செய்தி, குவைத்திற்கு தாய்லாந்திலிருந்து வந்த ஒரு விமானம் திரும்பவும் பேங்காங்க்கு அனுப்பப்பட்டிருக்கு. இதனால் அந்த விமானம் வந்து டிலே ஆயிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விமானம் வந்து டேக் ஆஃப் ஆகி பறக்க ஆரம்பித்த பிறகு அதில் இருந்த இரண்டு பெண்மணிகள் வந்து அங்கே இருந்த அந்த ஏர் ஹோஸ்டஸ்ட்டை வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அதாவது வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தரக்குறைவாக வந்து பேசியிருக்காங்க. அதில் கடுப்பானவங்க திரும்பவும் அந்த விமானத்தை பேங்காங்க்கு வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு வந்து இறக்கி அந்த இரண்டு பெண்மணிகளையும் கைது செய்திருக்காங்க. எந்த விமானமாக இருந்தாலும் நாம் ஏர் ஹோஸ்டஸ்டையோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள்ட்டையோ தவறாகவோ அல்லது அநாகரிகமாகவோ வந்து நடக்கக்கூடாது. ஏர்போர்ட்லேருந்து நாம் கிளம்பிட்டோம், நம்ம அந்த நாட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கனவுல வந்து இருக்கக்கூடாது. இந்த மாதிரி சம்பவம் நடக்கும் பொழுது இன்டர்நேஷ்னல் லா அப்ளை ஆகி உங்களை எந்த விமானத்துலையும் இறக்கிவிட வாய்ப்பு இருக்குது. அடுத்த செய்தி, குவைத்தினுடைய சால்மியா பிளாக் 10ல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு போட் வந்து திடீர்னு தீப்பிடிச்சிருக்கு. அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து தற்பொழுது ஆராயப்பட்டுக்கிட்டு இருக்கு. குவைத் மட்டுமல்ல, பல நாடுகளில் தற்பொழுது வெயிலினுடைய தாக்கம் வந்து அதிகமாகவே இருக்குது. இதனால் கூட இந்த தீ விபத்து வந்து ஏற்பட்டிருக்கலாம். குவைத்தினுடைய ஃபயர் ஃபைட்டர்ஸ் உடனடியாக அந்த இடத்திற்கு விரைந்து அந்த ஃபயரை வந்து கட்டுப்படுத்தியிருக்காங்க. வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதால அனைத்து நபர்களும் முடிந்த வரைக்கும் தண்ணீரை வந்து அதிகமாக குடிங்க. ஹீட் ஸ்ட்ரோக்லாம் தற்பொழுது ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ ரொம்பவே கவனமாக இருங்க. அடுத்த செய்தி, ஒரு நண்பர் என்ன கேள்வி கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நம்ம ஃபிங்கர் வைக்கப்பட்டு சொந்த நாட்டிற்கு அனுப்பப்படுதோம் அப்படின்னா திரும்ப ஒரு 10 வருஷம் கழித்து நம்ம விசா எடுத்துகிட்டு போனால் தெரியுமா குவைத்திற்கு, இல்லை வர முடியுமா அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை நம்ம ஃபிங்கர் வச்சு அனுப்பிட்டாங்க அப்படின்னா திரும்ப குவைத்திற்குள்ளே என்ட்ராகிறது அப்படிங்கிறது நடக்கவே நடக்காத ஒரு காரியம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எல்லா தகவல்களுமே சிஸ்டமேட்டிக்காக தற்பொழுது இருப்பதால் நமக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஃபிங்கர் வந்து குவைத்திற்குள்ளே ஏர்போர்ட்டிற்குள்ளே என்ட்ராகும் பொழுதே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிடும். திரும்பவும் வந்த ஃப்ளைட்லேயே வந்து நம்மளை அனுப்பி விட்டுருவாங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் பொது மன்னிப்பு தற்பொழுது அமலில் இருக்குது. இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி சொந்த நாட்டிற்கு போனாங்கன்னா திரும்ப குவைத்திற்கு தாராளமாக வரலாம். எந்த விசாலனாலும் வந்துக்கலாம். அது ஃபேமிலி விசாவாக இருக்கட்டும், விசிட் விசாவாக இருக்கட்டும், அல்லது ஒர்க் விசாவாக இருக்கட்டும், காதி விசாவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வர முடியும். அதே நேரத்தில் இந்த பொது மன்னிப்பு அப்படிங்கிறது ஜூன் 17ஆம் தேதி வரைக்கும் தான். அதற்கு பிறகு பொது மன்னிப்பு அப்படிங்கிறது குவைத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. குவைத்தினுடைய எம்பிக்களோ அல்லது அந்த மன்னர் நினைத்தா மீண்டும் இந்த பொது மன்னிப்பு எக்ஸ்டெண்ட் ஆகிறதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை வந்து யாரும் நம்பிட்டு இருக்க வேணாம். முடிஞ்ச வரைக்கும் இப்போ ஊருக்கு போவதற்கான வழிகளை ஏற்படுத்திக்கோங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை மறக்காம subscribe பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. எந்த தகவல் எந்த சந்தேகம் இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் பதில் சொல்லலைனாலும் அதை தெரிந்தவர்கள் கட்டாயம் பதில் சொல்லுவாங்க.